vijay புள்ள வந்தா என்ன முகுச்சுன்னு தெரியும் இல்ல? ஏன் அதுக்கு விட மாறீங்க? அந்த 5 வருஷம் அந்த புள்ள இருந்து ஆண்டுட்டு போகட்டும்.
அடுத்த 5 வருஷத்தை vijay புள்ளகிட்ட கொடுத்து பாருங்க என்று ஆக்ரோஷமாக பேசும் பாட்டி. தலைவர் vijay அவர்களின் karur பிரச்சார கூட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த karur துயரமான நிகழ்வை தொடர்ந்து அரசியல் கட்சியினரும் சினிமா பிரபலங்களும் vijay மீது வன்மத்தை காட்டினாலும் பொதுமக்கள் தலைவர் vijayக்கு தான் ஆதரவு கொடுத்து வருகின்றனர். இந்நிலையில் karur சம்பவத்தை தொடர்ந்து தலைவர் vijayக்கு மக்கள் ஆதரவு எப்படி உள்ளது என்பதை அறிய கருத்துகள் கேட்கப்பட்டு வருகிறது. கருத்து கேட்பின் போது பாட்டி ஒருவர் vijay பிள்ளைக்கு 5 வருஷம் வாய்ப்பு கொடுங்க என்று ஆக்ரோஷமாக பேசிய காட்சிகள் தற்போது சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது. மேலும் அவர் பேசுகையில், இப்போ லேடிஸ் ரோட்ல போனா தாலி அறுக்குறாங்க, கஞ்சா அடிச்சிட்டு வந்து கத்தியால குத்துறாங்க. ஜெயலலிதா அம்மா ஆட்சியில துப்பாக்கியில சுட ஆர்டர் கொடுத்தாங்க. உங்க ஆட்சியில அராஜகம் நடக்குது, நீங்க அதுக்கு என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? vijay புள்ள வந்தா நல்லது நடக்கும், அதுக்கு நீங்க ஏன் விட மாட்டேங்கிறீங்க? அடுத்த 5 வருஷத்தை அந்த புள்ள கிட்ட கொடுங்க, அந்த புள்ள ஆண்டுட்டு போகட்டும். நான் பெத்த 4 பிள்ளைகளோட சோறும் நான் சாப்பிடல, vijay புள்ள போடுற 8:30 மணி சோறு தான் நான் சாப்பிடுறேன். அந்த புள்ள வந்தா மக்களுக்கு என்ன தேவைப்படுதுன்னு பார்த்து பண்ண வாய்ப்பு இருக்கு. அதனால ஒரு 5 வருஷம் அந்த புள்ளைக்கு வாய்ப்பு தாங்க. அந்த 5 வருஷத்துல அந்த புள்ள தப்பு பண்ணிடுச்சுன்னா அன்னைக்கு நாம நடவடிக்கை எடுக்கலாம். மக்கள் தேர்ந்தெடுக்கிறது தான் ஆட்சி, நீ தேர்ந்தெடுக்கிறது இல்ல. அதனால vijay புள்ள தான் வரணும், வேற யாரும் வரக்கூடாது என்று ஆக்ரோஷமாக பேசியுள்ளார் அந்த பாட்டி.